ி பாடுவோம்ி பாடுவோம் உயிரி கச்சேரிலும் பொறுமை நன்மைகள் உயிரி கச்ச தேரிலும் பொறுமை நன்மைகள் புரிவி கொண்டு செய்யணும் உன்னை கற்று சொல்லுவோம் உருகி கொண்டு செய்யணும் உன்னை வெற்றி சொல்லுவோம் உறுதி கொண்டு செய்யணும் உன்னை வெற்றி சொல்லுவோம்

மலை அருவி பக்கம் இருக்குதாண்டா இடத்தை புரிஞ்சிக்கிட்டு சீக்கிரமா வரேண்டாடா போடா போடாண்டா சீக்கிரம் போட தந்துச்சு பயப்படாது முன்னேறுங்கள் எப்படியாவது அதுக்கு

ராகவான் இணைத்தாய் பாவம் பொக்குள் விரட்டி அடிக்கப்பட்ட நாம் இப்போது அறக்குச்சுறையை சுற்றியுள்ள பிரதேசத்தில் இருக்கிறோம் இனி பயங்கர நீர்வடிகளையும் சுழல்களையும் எதிர்த்து சொல்ல வேண்டும் ി ജാഗ്രതയായി പാർത്തുകൊള്ളു

சீக்கிரத்தில் உன்னை சின்ன பின்னமாக்குவார்கள் அடி வைத்தியக்காரின் உனக்கு மட்டும் இந்த இடம் எப்படியோ புரிந்துவிட்டது ஏர் யாரும் என்னை இங்கே அணுக முடியாது ஆ.. யாரும் இங்கே அணுக முடியாது உன் கணவர் கலைஞர அற்பனே, அதோ ராகதேவா காமவல்லியின் கண்ணை பறித்த அதே கட்டாளிதான் உன் பிளையாளியின் உயிரையும் பறித்தது புரியுங்கள் அவரை இந்த துண்டித்து விடும் துண்டிக்கட்டும் நான் பணியாகவும் உண்மையை சொல்லிவிடுகிறேன் இந்த நாட்டின் அதிபதி என் வெற்றி திருநாள் வெற்றி திருநாள் குடியுங்கள் குடி பருகுங்கள் பருகுங்கள் அண்ணாவை வெளியே திறந்து விடுங்கள் அவரும் குடி வாருங்கள் அண்ணா வாருங்கள் இன்று உங்களுக்கு விடுதலை தம்பி நீ நல்ல நிதானத்தோடு தான் பேசுகிறாயா இந்த சூழ்நிலையில் என்னால் நம்ப முடியவில்லையே நம்பிக்கை தானாக வரும் முதலில் நீங்களும் இதை கொஞ்சம் பருகுங்கள் நாகதேவா கிரமங்களுக்கு ஒரு முடிவே இல்லையா முடிந்து முற்றுப்புள்ளியும் வைத்தாகிவிட்டது ஆச்சரியப்படாதீர்கள் ஆட்சி பீடத்தையும் மல்லிகாவையும் அடைவதற்காக நான் பல பல கொடுமைகளை இல்லை இல்லை ராஜதந்திரங்களை செய்தேன் இதற்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா தெரியும் தெரியும் தகுதியத்தை உன்னை தளபதி ஆக்கினேன் தம்பி என்ற பாசத்தால் தட்டி கேட்காமலே விட்டு கொடுத்தேன் நான் தான் காரணம் இல்லை நீர் அல்ல அருமை குமாரன் என்ன என்ன குடிவரியில் உணர்காயா என் குமாரன ஆம் உமது ஆருயிர் தேவி அபராஜிதா பெற்ற அருள் உண்மையாகவா உமக்கே தெரியாத உண்மை அது பார்த்திவரே நாகதேவா அவன் எங்க இருக்கிறான் என் மகன் என் அபராஜிதா பெற்ற செல்வம் அவளை நான் இப்பொழுதே பார்க்க வேண்டும் பார்க்க வேண்டும் முடியவே முடியாது நாகதேவா நாகதேவா அதுதான் முடியாது என்று சொல்லிவிட்டேனே ஒரே ஒரு முறை கண நேரமாவது அவளை பார்க்க அனுமதி கொடு உன்னை மன்றாடி கேட்டுக் உடனே சொல்லுங்க பயங்கர நீர் பாலாற்றில் சந்திக்கலாம் ஒரு சிறுமகன் அமிரத்தை வழங்கிய நீ மறு சொல்லிலேயே விஷத்தையும் கலந்து விட்டாய் அவனை அவனை உயிரோடு வைத்திருந்தால் நான் அரச பதவியை அடைய முடியுமா இல்லை மல்லிகாதான் எனக்கு கிடைப்பாளா இனி பொறுக்க முடியாது அண்ணா எப்படி பிடித்துக் கட்டுகிறீர்கள் உங்கள் அருமை குமாரனை வாழ்வில்த்தவர்களை நான் வாழவிட மாட்டேன் இறுதி மூச்சு உள்ளவரையிலே எதிர்த்து போராடுவேன் படிக்கு பழி ரத்தத்துக்கு ரத்தம் இந்த அந்த வஞ்சக ராகதேவனை வாழ்க்கையிலாக்குவேன் அவன் உதரத்தை இந்த அறிவியலோடு கரைக்கச் செய்வேன் ராகதேவா மகாராஜா யாருந்தான் மகாராஜா வேற கலைஞனை என்னை விட்டுவிடு ஏன் மகாராஜா நான் உயிருடன் இருப்பதே பாபா அப்படி சொல்லாதீர்கள் அப்படி சொல்லாதீர்கள் மகாராஜா என் ஒரே மகன் மறைந்து விட்ட என் அபராஜிதா பெற்ற அருண் புதல்வன் அவனும் இறந்து விட்டான் என்பதை கேட்ட பிறகு என்ன தங்கள் யார் போராடினான மக்கள் படையிலே மக்கள் படையிலே அவன் உன்னோடுதான் இருந்திருப்பான் நீ யாரும் பார்த்திருப்பாயின் மகனை அவன் எப்படி இருந்தான் தெரியாது மகாராஜா இளவரசரை கொன்றது யார் இளவரசரை கொன்றது யார் சொல்லுங்கள் அவன் உடைமைக்கு முடிவு கட்டத்தான் அவனை ஒன்று கண்ணல் என்னை தழுவ மறுக்கும் நீ இனியும் ஆம் மல்லிகாதான் மல்லிகா தான் கலையாரத்தை காப்பாற்று அவள் கற்பை காப்பாற்று ஒரு பே உண்மைக்கிரமங்கள் அழிவு வரை எங்களுடைய ஆத்மா சாந்தி அடையாது சாந்தி அடையாது உங்கள் இருவருக்கும் சமாதி கட்டி விடுகிறேன்

Ay yo ah ah Sorry Sorry என் அபராஜிதாவின் கால்களில் கொஞ்சிய சலங்கை மகனே மகனே என் செல்வனே அமரேந்திரா அமரேந்திரா அப்பா சிவர்தான் என்னை வளர்த்து ஆளாக்கியவர் அப்படியா நீ பஞ்சநதம் பஞ்சநதம் எமது முன்னாள் தளபதி பஞ்சநதம் இன்றுதான் என் கடமை நிறைவேறியது மல்லிகா சாந்தா மல்லிகாவுக்கு மல்லிகா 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 சாந்தா உண்மையை சொல்லடி அவன் என்று தெரிந்ததும் நம்பிக்கை இழந்து விட்டாயா இல்லை அவனே உன்னை அனாதை என்று ஒதுக்கி விட்டானா சக்தி ரண்டுமே இல்லை அம்மா எல்லாமே நாம் தவராக என்னேதனால் ஏற்பட்ட கோலார் என்னடி தவறு ஆத்தரப்படாதி அம்மா அவருடைய கலங்கமற்ற அன்பை ஆசை என்று நினைத்தே கனிந்த உள்ளத்தின் கருணை காதல் என்று கருதினி ஆனால் ஆரம்பத்தில் இருந்தே அவருக்கு மல்லிகாவிடம் தான் காதல் தெய்வமே கடைசி காலத்தில் என் தலையில் இப்படி அநியாயமாக அவரை நிந்திக்காதே பஞ்சகமே அறியாத நெஞ்சத்தவர் என்றானே ஆனா நானும் அவரும் சேர்ந்து வாழ வேண்டும் என்று சொல்லவில்லையே ஒரே நாளில் ஒரே மேடையில் திருமணம் என்று கூட சொன்னானே ஆனால் என்னையே அவர் மனப்பதாக உறுதடவையாவது சொல்லவில்லையே அம்மா சொல்லவில்லை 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 சொல்லாமலையே சூதாறுவிட்டான் உன் வாழ்க்கையை உன் மகளை நீ உயிருடன் பார்க்க வேண்டுமானால் இனிமேல் இதை பற்றி பேசவே கூடாது யாரிடமும் பேசக்கூடாது இன்பமயமான வாழ்வு நான் எதிர்பார்த்த இன்பத் திருநாள் இப்பொழுதுதான் நெருங்கி வருகிறது முருகருக்கும் வள்ளிக்கும் திருமணமானதை நான் பார்த்ததில்லை ஆனால் அமரேந்திரருக்கும் மல்லிகாவுக்கும் மனமாவதை நான் பார்ப்பேன் அவர்கள் மகிழ்ச்சியோடு வாழ்வதை கண்டு மனம் பூரிப்பேன் இதைவிட ஆனந்தம் வேற என்னமா இருக்கிறது எனக்கு வாழ்வழிப்பதற்காக நீங்கள் சிரித்துக் கொண்டே செய்துவிட்ட இந்த தியாகம் உலகத்திலே வேறு எந்த பெண்ணாலும் நினைத்து கூட பார்க்க முடியாது அக்கா நினைத்து கூட பார்க்க முடியாது இல்லை மல்லிகா உனக்காக அவர் அவருக்காக நீ படைத்தவனே முடித்து வைத்த சாந்தா நீதான் பெண் வடிவிலே வந்த பேச முடியும் திருவிழன் சாந்தா நீதான அந்த பெண் என் அபராஜிதாவின் குரு சொக்கநாதர் பெற்ற மகளானி உன்னை பற்றி இவர்கள் கூறியதெல்லாம் கொஞ்சம் இங்கே நான் கண்டதும் கேட்டதும் மிக அதிகம் மிக அதிகம் என் மகனுக்காகவும் இந்த நாட்டுக்காகவும் நீ பட்ட துன்பங்களுக்கு நான் உனக்கு என்ன கைமாறு செய்வேன் கைமாறல்ல மகாராஜா ஒரு வேண்டுகோள் என்ன வேண்டும் இந்த பெருமானுக்கு சேவை செய்து கொண்டே என்றென்றும் நான் இந்த கோவிலிலேயே இருக்க அனுமதிக்க வேண்டும் கற்கோவிலில் மட்டுமல்ல நீ எங்கள் எல்லோருடைய மனக்கோவிலும் நிரந்தரமாக குடியிருப்பாய் அம்மா உன்னை பெற்ற போது அடைந்த மகிழ்ச்சியிலும் பெண் மகிழ்ச்சி அடைகிறேன் அம்மா முருகா என் ஆட்சியை நிறைவேற்றி விட்டாய் சிங்கார పిండా <tiny boy>